ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோசி கேரில் வந்து பப்பாயா ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் வந்து எதுக்கு மெயினாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன், அப்புறம் பார்த்திங்கன்னா முக சுருக்கங்கள், கரும்புள்ளிகள் எல்லாமே இந்த க்ரீமை யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு சூப்பராக போயிருங்க. அது மட்டும் இல்லை, இதில் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா பப்பாயா. பப்பாயா பற்றி நம்ம சொல்லவே வேணாம். நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணுறப்ப ஒரு ப்ளீச் பண்ணுற ஒரு எஃபெக்ட் கிடைக்குங்க. நம்ம ஃபேஸில் உள்ள இறந்த செல்கள்லாம் போய் புது செல்கள் வரும். அதே மாதிரி தான் இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறப்பவும் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோஜிக் ஆசிட்னு ஒன்று சேர்த்துருக்காங்க. அது சேர்க்குறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா ஒயிட்னிங்காக இருக்கும், கிளியராகவும் சூப்பராக க்ளோவாகவும் இருக்குங்க. அப்புறம் நியோசினமைன் அது சொல்லவே வேணாம். அது நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங் பண்ணும். ஃபேஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம இந்த க்ரீம் வந்து நம்ம ஆஃப்லைனில் வாங்க போனால் 400 அப்படி இருக்குங்க. நம்ம ஆன்லைனில் வாங்க போனோம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 150 200க்குள்ளேயே கிடைக்குங்க. அமேசான், நைக்கா, ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கிக்கலாங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம 1 வீக் போடுறப்பவே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஒரு வேளை உங்களுக்கு அது ஒத்துக்கலைன்னா, நம்ம உங்கள் ஃபேஸில் வந்து ஒத்துக்கலைன்னா நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல. இல்லை நான் ஓகே ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். 20 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியுங்க. ஃபேஸ் நல்லா ஒயிட்டாக சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் நைட் க்ரீமாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு தான் நைட் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது டே க்ரீமாக யூஸ் பண்ண வேணாங்க, இது நைட் க்ரீம் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் உள்ள ஒரு 20 டேஸ்க்குள்ளே நம்ம ஃபேஸில் உள்ள சுருக்கங்கள் எல்லாமே போய் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.